வெறும் 7 நாளில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய Nagative energy எல்லாத்தையுமே வெளியில் ஏற்றுறதுக்கு ஜஸ்ட்டு சிம்பிளாக இதை மட்டும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். ஸோ இதை செஞ்சிங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லா விதமான Nagative energy எல்லாமே வந்து வெளியில் போகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய vayalnandu சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த தகவல் யாருக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. பொதுவாகவே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய காமனான விஷயம், எப்போவுமே எனக்குள்ள ஒரு Nagative energy வந்து இருந்துகிட்டே இருக்குது. எதை தொட்டாலுமே எங்கே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு, எதிர்மறை சிந்தனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. என்னால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சரியாக செய்ய முடியலை. எப்பொழுதுமே வீடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எப்போவுமே வந்து வெறிச்சோடு இருந்துகிட்ருக்கு, ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. இல்லை என்னை சுற்றி எப்போவுமே வந்து நான் சரியான விஷயங்களை செஞ்சால் கூட அது சரியில்லாமல் போகிற மாதிரி விஷயமா வந்து இருந்துகிட்ருக்கு. தொடர்ந்து வந்து என்னோடய ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, இல்லை பர்சனல் நிறைய விஷயங்களையும் சரி, எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தோல்வியே வந்து கிடச்சிட்ருக்கு. வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான மற்றும் ஒரு நிம்மதியான விஷயங்களே நடக்கலை. தொடர்ந்து வந்து குழந்தைகள் ரீதியாகவும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் லைஃப்பில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுன்றவங்க கண்டிப்பாக அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கெட்ட அதாவது எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கத்தினால தான் இந்த மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனை இருக்குன்றவங்க வீட்டில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடியணும்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு 7 நாள் மட்டும் இந்த ஒரு விஷயத்த வந்து செஞ்சுட்டு வாங்க. அது என்னென்னா ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ஏதோ ஒரு வேலையாக நீங்கள் daily வெளியில் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயமா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொஞ்ச நேரம் போய்கிட்டு வரா மாதிரி இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டிலேருந்து போகும்பொழுது ஒரு எலுமிச்சப்பழம் முதல்ல ஒரு 7 நாளைக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஒரு எலுமிச்சப்பழன்ற கணக்குப்படி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சப்பழத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுங்கள், அதாவது நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிற வேலை இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே அந்த எலுமிச்சப்பழத்தை வாங்கி உங்களோட வீட்டு பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளில போகும்பொழுது அந்த எலுமிச்சை பழத்தை கையோடு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பேக் கொண்டு போகிறீங்கன்னா அந்த பேக்லேயோ போட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வழக்கமான வேலைக்கு போகிறதா இருந்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது, அதாவது வீட்டுக்குள்ளே போயிடாதீங்க, வீட்டுக்குள்ளே வரும்பொழுது என்ன பண்ணுங்கள், அந்த எலுமிச்சை பழம் கொண்டு போனீங்க இல்லையா, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பர்ஸில் இருந்தோ பேக்கில் இருந்தோ எடுத்து பாருங்கள். அது ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து வாடி போயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே எலுமிச்சை பழம் காலையில் வாங்கினது ஃப்ரெஷ்ஷாக வாங்கினது எப்போவுமே அன்றைய நாள் வரைக்குமே ஒரு 2-3 நாள் வரைக்குமே நல்லா இருக்கும். ஆனால் அதையும் தவிர்த்து உங்களுக்கு Nagative energy உங்களுக்குள்ளே இருந்தாலும் உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா சற்று வாடியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கருமை அடைஞ்ச மாதிரியோ இல்லை ரொம்ப தோல் வந்து காஞ்சி போன மாதிரியோ வந்து இருந்துகிட்ருக்கும். இது வந்து நார்மல் தானாக்கா, பழம்னு ஆக்சுவலாக வந்து எலுமிச்சை பழம் எடுத்தால் அது இந்த மாதிரி ஆகிறது சகஜம் தானாக்கா அப்படின்றது நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க.
ஆனால் ஆன்மீக ரீதியாக அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. உங்களுக்கு உண்மையாகவே ஏதோ கெட்ட சக்தி, கெட்ட விஷயங்கள், Nagative energy உங்களை சுற்றி இருந்ததுன்னா அதனுடைய பவர்லேயே, அதாவது அந்த எனர்ஜியானது உங்களை சுற்றி எப்பவுமே இருக்கிற அந்த பவர்னாலேயே என்ன ஆகும்னா, அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய இயற்கை தன்மை, ஃப்ரெஷ் தன்மையை விட்டு இறங்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆதிக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தில் நல்லாவே காட்டிடும். ஸோ அதன் மூலியமாகவே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படி நீங்கள் வெளியில் போகும்பொழுது எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி செக் பண்ணிங்கன்னா அது கருமையாக இருந்துச்சுன்னா அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே என்ன பண்ணுங்கள், உங்களுடைய தலையை வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தலையை 3 முறை சுற்றிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி வீட்டுக்கு வெளியில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கை காலெல்லாம் கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க. தொடர்ந்து இந்த மாதிரி 7 நாள் நீங்கள் வந்து செய்யுங்களா. அதாவது திங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே நீங்கள் எப்போ வெளியில் போகிறதா இருந்தாலுமே கண்டிப்பாக தொடர்ந்து 7 நாள் மட்டும் நீங்கள் இதை வந்து செய்யுங்களேன். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய Nagative energy, Nagative விஷயங்கள் அனைத்துமே மற்றும் உங்களுடைய வாழ்க்கையை சுற்றி இருக்கக்கூடிய Nagative விஷயங்கள், உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய Nagative விஷயங்கள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து 7 நாள் இதை செஞ்ச அடுத்த நாள்லேருந்தே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து சரியாயிடும். ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் தொடர்ந்து வந்து நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு கெட்ட நேரம், கெட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால தான் வந்து நம்மளுக்கான நல்லது எதுவுமே நம்மக்கிட்ட வராமல் இருந்துகிட்ருக்கு. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்பொழுது உங்களுக்கான கெட்ட நேரம், கெட்ட விஷயங்கள், எதிர்மறை சக்தி, எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மைண்டில் இருக்கக்கூடியது எல்லாமே விலகி அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் நேர்மறை எண்ணம் மட்டும்தான் உங்களுக்குள்ளே இருக்கும். நேர்மறை சக்திகள் மட்டும்தான் உங்களோட வீட்டை சுற்றி இருந்துகிட்ருக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் சந்தோஷம் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை தொடர்ந்து செய்யுங்க, 7 நாள் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஸோ இதை செய்யறதுக்கு நேரம் எப்போவுமே கிடையவே கிடையாது. நீங்கள் எப்போது காலையிலேருந்து அன்றைய நாளில் எப்போ உங்களுக்கு வெளில போகிற வேலை இருக்கோ அப்போ நீங்கள் இதை செய்யுங்க. போயிட்டு வரும்பொழுது திரும்பவும் அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வெளியில் போட்டுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் தாங்க வேலை, அப்படி இருக்கும்போது நான் செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அன்றைய நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாள் பொழுதுல நம்ம எப்போ வெளியில் போகிறோம், மறுபடியும் எப்படி வீட்டுக்குள்ளே எப்போ எந்த நேரத்துக்கு வீட்டுக்குள்ளே வரோன்றது தான் முக்கியமே தவிர, சப்போஸ் கொண்டு போகிற எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் போகிறதா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அதை தலையை சுற்றி அப்படியே வந்து வெளியில் போட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வாங்க. ஸோ இதை செய்யுங்க, நல்ல பலனானது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.